Mackenzie Cowell 17 வயது அமெரிக்க பெண். இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸுன்னு வந்து இருப்பாங்க. எப்பயுமே டான்ஸ் தான் இவங்களுடைய உயிர். இவங்க வந்து ஸ்கூல்ல வந்து என்னன்னா நடன போட்டியில எல்லாம் பங்கேற்றிருக்காங்க. இவங்களுக்கு வந்து மாடலாகவும் பணிபுரிஞ்சிருக்காங்க. வெனாச்சி அகாடமி ஆஃப் ஹேர் டிசைன்ல அழகு சாதன துறையில வந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கப்ப வந்து பிப்ரவரி 9, 2010. ஸோ அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அழகு சாதனை இதில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் வந்து திடீர்னு பார்த்தா ஒரு ஸ்டேஜில் வந்து தோழிட்ட வந்து இந்த காமன் நேரத்தில் வந்துடுறேன்னு சொல்லி கீழே போகிறாங்க. ஸோ கீழே போனவங்க வந்து கடைசி வர வரல. அவங்க அப்பா வந்து 5 மணியோட முடிஞ்சிடும். சரி, ஒரு 5:40க்கு வந்து அவங்க அப்பா வந்து ஃபோன் அடிக்கிறாரு. ஸோ எந்த விதமான ஃபோன் ரெஸ்பான்ஸ் இல்லை. ஃபோன் ஃபுல்லாக ரிங்கு போகுது, ரிங்கு போய் வாய்ஸ் மெயிலில் போகுது. அவருக்கு இது வித்தியாசம், இதுவரை வந்து அப்படி போனதே இல்லை. ஒன்று எடுப்பாங்க, இல்லை கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்துருவாங்க. ஆனால் அது வந்து வாய்ஸ் மெயிலில் போகிறதுக்கான விஷயம் வந்து அவருக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி மனசு பிடிபடல. ஸோ இருந்தாலும் வந்து ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணுறாரு. வெயிட் பண்ணி பார்க்குறாரு. ஸோ ஒரு பெருசாக வந்து அவருக்கு ஏதோ ஒரு சம்திங் ஏதோ ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. வேற ஆளை தொடர்பு கொள்றாங்க. எல்லாமே வந்து தெரில தெரில அப்படின்றாங்க. ஸோ இமிடியேட்டாக வந்து போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அவரது அப்பாவுக்கு வந்து நைட்டு வந்து ஒரு ஃபோன் கால் வருது, போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வருது. சார், நீங்க கொடுத்த வந்து அவர் வந்து என்னன்னா தன்னுடைய பெண் காணவில்லை. ஸோ காரோட டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருந்தாரு. போலீஸ்ட இருந்து கால் வருது. கால் வந்து என்னன்னா உங்களுடைய கார் வந்து Chelan County யில இருக்கு அப்படின்னு சொல்லி இருக்கு. ஸோ இவர் உடனே வந்து பயந்து போறாரு. நைட்டோட நைட்டா வந்து அந்த இடத்துக்கு போறாங்க. அந்த இடத்துக்கு போய் பாக்குறப்ப அந்த கார் வந்து என்னன்னா யாரோ வண்டியில போற அந்த டிரைவ்ல போறவர் அங்க ஒரு கார் வந்து இருக்கு ரொம்ப அப்படின்னு பார்த்துட்டு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க அப்பாவுக்கு வந்திருக்கு. ஸோ அந்த அவங்க அப்பாவும் அம்மாவும் அலறி அடிச்சுட்டு வர்றாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தா கார் மட்டும் இருக்கு, அங்க வந்து வேற யாருமே இல்லை. இந்த கார் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வீட்டுல இருந்து 40 மைல் தொலைவுல வந்து அந்த கார் வந்து கண்டெடுக்கப்படுது. இந்த கார்ல வந்து பாத்தீங்கன்னா பணப்பை இருக்கு, சில துணிமணிகள் இருக்கு. ஆனா டெபிட் கார்டு இல்ல, செல்போன் இல்ல, அந்த பெண் இல்ல. ஸோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் வந்து ஒரு ஜோடி கால் மட்டும் வந்து கண்டெடுக்கிறாங்க. ஸோ அடுத்த நாள் வந்து என்னன்னா போலீஸ் வந்து தேட தொடங்குறாங்க. எதுவும் பெருசா இல்லை. ஸோ அந்த வந்து ஹெலிகாப்டர்ல வந்து தேடுறாங்க. ஏன்னா அந்த பகுதி வந்து ஒரு நீண்ட தூர பகுதி, ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு நெடுஞ்சாலைக்கான இடம், அமைதியான இடம், புற்கள் மரங்கள் நிறைந்த இடம். ஸோ அப்படிப்பட்ட இடம். ஹெலிகாப்டர் மூலமா சுத்தி தேடுறாங்க, எந்த விதமான விஷயமும் கிடைக்கல. 4 நாள் கழிச்சு வந்து அவருடைய உடல் வந்து கொலம்பியால இருக்க அந்த கொலம்பியா பகுதியில இருக்க கடற்கரையில வந்து கிடைக்குது. பிப்ரவரி 13, 2010.
பிரேத பரிசோதனை அறிக்கை வந்து பாத்தீங்கன்னா வந்து அவர் வந்து அந்த பெண் வந்து கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கான்னு சொன்னாங்க. தலையிலையும் பலத்த காயம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. போதைப் பொருள் வந்து பயன்படுத்தல, மதுபானம் பயன்படுத்தல, எந்தவித வந்து ரேப்பும் செய்யப்படலை அப்படின்னு வந்து போலீஸுடைய அறிக்கை வந்து சொல்லுச்சு. அவங்க வந்து பள்ளி சீருடைய வந்து அணிஞ்சிருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து என்னன்னா அவருடைய அந்த பொண்ணுடைய ட்ரேஸ் எல்லாம் பண்றாங்க, செல்போன் சிக்னல் இதெல்லாம் வச்சு எல்லாமே பார்க்குறாங்க. அந்த பொண்ணு வந்து லாஸ்ட் வந்து மெசேஜ் அனுப்பிச்சது அவனுடைய காதலன். காதலன் ஜாக்குவினை வந்து விசாரிக்கிறாங்க. அவன் வந்து என்னன்னா எனக்கும் அந்த பொண்ணுக்கும் வந்து முன்னாடி நாள் ஒரு சின்ன சண்டை நடந்துச்சு அதெல்லாம் வந்து சொல்றான். சொல்லிட்டு அவனை வந்து பரிசோதனை, பாலிகிராம் பரிசோதனை பண்றாங்க. பாலிகிராம் பரிசோதனையில வந்து தோல்வி அடைகிறான். அவனை வந்து என்னன்னா விசாரணைக்கு வரணும்னு வந்து சொல்லிட்டு அவனை வந்து என்னன்னா ஃபுல்லா வந்து வாட்ச் பண்றாங்க. தாயோட காதலன் ஜோ, சோ இவனையும் வந்து விசாரிக்கிறாங்க. இவனுக்கும் அந்த பொண்ணுக்கும் ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து வாக்குவாதம் மாதிரி இருக்கு. அதனால வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு வந்து அவனையும் வந்து போக சொல்லிட்டு அவனையும் வந்து கண்காணிக்கிறாங்க. ஸோ இந்த கேஸ் வந்து என்னன்னா ஒரு முற்று பெறாத கேஸா இருந்துச்சு. 1997ல வந்து அந்த சைடு வந்து தொடர் குண்டு வெடிப்பு நடந்த இடம். ஸோ அதுக்கடுத்து தான் வந்து இந்த கேஸ் வந்து ஒரு பெரிய கேஸ் ஆகுது. ஸோ லோக்கல் போலீஸ் இல்ல முக்கிய போலீஸ் FBIயும் உள்ள வர்றாங்க. இந்த கேஸ் வந்து ஒரு சவாலா இருந்துச்சு. இந்த கேஸோட ஒரே பிளஸ் என்னன்னா அதை சுத்தி அந்த பெண் வந்து இறந்த உடல்ல சுத்தி இருக்கிற வந்து சிகரெட் பாக்கெட்டு என்னென்ன பொருள் இருக்கும் எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. இந்த சிகரெட் துண்டுல இருக்க அந்த DNA, so அந்த பெண்ணுடைய வந்து உடல்ல ஏதாவது காயங்கள் இருக்கான்னு பார்த்தா உள்ள வந்து கத்தி காயம் இருக்கு. அந்த பொண்ணை வந்து என்னன்னா கையை அறுக்கிறதுக்கான முயற்சி நடந்திருக்கு. அதுக்கான விஷயங்கள் எல்லாமே வந்து என்னன்னா ரிப்போர்ட்ல வருது. இந்த பொண்ணு வந்து 9ஆம் தேதி மத்தியம் 3:30ல இருந்து 4:30க்குள்ள வந்து இறந்திருக்கதா வந்து பிரேத பரிசோதனை அறிக்கை வந்து சொல்லுச்சு. எல்லா முனையில இருந்து விசாரிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 800க்கு மேற்பட்டோரிடம் வந்து விசாரிச்சாங்க. அவங்க வந்து என்னன்னா திடீர்னு ஒரு நாள் வந்து போலீஸ் வந்து ஒரு அறிக்கை விட்டாங்க. அதாவது பரிசு அறிக்கை, குற்றவாளிய பிடிச்சு கொடுத்தா உங்களுக்கு இவ்வளவு பரிசு அப்படின்னு வந்து பரிசு அறிக்கை விட்டாங்க. அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா லீஸ் ரைடுன்னு ஒரு பொண்ணு வந்து வர்றாங்க. தானா வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நான் வந்து இந்த கொலை பண்ண இதை வந்து செல்போன்ல வந்து பார்த்தேன், அந்த பொண்ணை வந்து கொன்னவங்க வந்து 2 பேரு அப்படின்னாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சி போலீஸ். ஏன்னா இந்த பொண்ணு வந்து முன்னாள் போதைப் பொருள் வியாபாரி. சோ அவங்க சொல்ற 2 பேரும் வந்து பாத்தீங்கன்னா போதைப் பொருளை இருக்கிறவங்க. சந்தேகத்துக்கு அந்த பொண்ணு என்ன சொல்லுச்சுன்னா, சந்தேகத்துக்கிடமான வகையில வந்து அந்த பொண்ணு வந்து இங்க சுத்திக்கிட்டு இருந்தனால இவங்க வந்து கழுத்து நெரிச்ச கொண்டுட்டாங்க. அதை வந்து செல்போன்ல எடுத்தாங்க, நான் வீடியோவை பார்த்தேன் அப்படி. அந்த 2 பேர் வந்து சாமுவேல், இமானுவேல், இவங்க 2 பேர்த்தையும் வந்து கூட்டிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. கொலை நடந்தப்பட்ட இடத்துல வந்து அவங்க 2 பேரும் வெவ்வேறு இடத்துல இருந்தாங்க. அதுக்கான எல்லா முகாந்திரமும் வந்து போலீஸ் வந்து தேடி கண்டுபிடிச்சிச்சு.
கண்டுபிடிச்சு இவங்க குற்றவாளி இல்லைன்னு சொல்லி விடுவிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கிடையில வந்து அந்த பொண்ணு வந்து நான் வந்து இந்த இதை பார்க்கல, நான் வந்து அதை வந்து திரும்ப பெற்றாங்க. உடனே இவங்களுக்கு என்னன்னா போலீஸ்க்கு வந்து இந்த பொண்ணு மேல வந்து சந்தேகம், ஒரு நம்பகத்தன்மை இருந்துச்சு. பொண்ணு என்னன்னா ஒரு டைம் சொல்றப்ப வந்து கையில வந்து அணிஞ்ச ஒரு மோதிரம் இருக்கு, அந்த மோதிரத்தை வந்து சாமுவேல் எடுத்துட்டு வர சொன்னா அதனாலதான் நான் அங்க போய் பார்த்தேன் அப்படின்னு வந்து ஏட்டிக்கு போட்டியா சொல்லிச்சு. போலீஸ் வந்து டென்ஷன் ஆனாங்க. அந்த பொண்ணு பொய் சொல்றதுன்றது தெரிஞ்சு போச்சு. தியோகிஸ்ன்னு ஒரு ஜெயில இருக்கிறவன், அவன் வந்து போலீஸ் இன்ஃபார்மர். ரெண்டாவது அவன் சிறையில இருக்கான். எப்படியோ அதை பார்த்துட்டு வந்து போலீஸ்க்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறான். அவன் வந்து என்ன சொல்றான்னா வந்து கிறிஸ்டோபன் வில்சன்றவனை வந்து வாட்ச் பண்ணுங்க, அவன் வந்து என்னன்னா ஈமச்சடங்கு அந்த இறந்து போனவர்களுடைய இதுல வந்து அங்க வந்து வேலை பார்த்திருக்கான். அவனுக்கு வந்து கொலை செய்யணும்ன்ற எண்ணம் இருக்கு. அவன் ஏற்கனவே வந்து ஒரு பார்ட்டியில ஒரு பெண்ணை வந்து கழுத்தை பிடிச்சு நெரிச்சான். சுவாசிக்க முடியாம இருந்தப்ப வந்து விட்டுட்டான். ஸோ இதுல வந்து இன்பம் காண்றவன் அப்படின்ற மாதிரி வந்து அந்த லெட்டர் இருந்துச்சு. ஸோ அந்த கிறிஸ்டோபர் வில்லியம்ஸ் வந்து பாக்குறாங்க. கிறிஸ்டோபர் வில்லியம்ஸ் வந்து அந்த அழகு பள்ளியில அவன் கூட படிச்ச அந்த பெண்ணுடைய படிச்ச ஒரு சக தோழன். மாணவர்கள்ட்ட விசாரிக்கிறப்ப வந்து அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள வந்து ரெண்டு விதமான விஷயம் வந்துச்சு. ஸோ பெருசா வந்து பேசிக்கிறது இல்ல, ஹாய் ஹலோ அப்படின்ற இருக்கிற மாதிரி ரெண்டு விதமான ஒரு முரண்பாடான செய்தி வந்துச்சு. ஸோ அந்த பொண்ணு வந்து என்னன்னா மதியம் வந்து இந்த காமன் நேரத்துல போயிட்டு வர்றேன்னு சொல்லி வெளியில கிளம்புற வீடியோ பாக்குறாங்க. அந்த பொண்ணு வெளியில போகுது, பாத்தீங்கன்னா காரை எடுத்துட்டு கிளம்புது. ஸோ இந்த பொண்ணு வெளியேறதுக்கு 72 நிமிஷம் முன்னாடி, அதாவது இவன் வந்து கிளம்பியிருக்கான். ஒரு துருப்புச்சீட்டு கிடைக்குது. ஸோ இவனுடைய வந்து போனுடைய அந்த ட்ரேஸ் எல்லாம் வந்து பண்றாங்க. ஸோ அப்படி பண்றப்ப வந்து பாத்தீங்கன்னா மத்தியானம் வர வந்து பாத்தீங்கன்னா இவனுடைய காதலியோட தான் இருந்தான்ற விஷயம் வந்து மெசேஜ் குறிப்புல எல்லாமே தெரியுது. ஒரு ஸ்டேஜ்ல வந்து அன்னைக்கு நைட்டு வந்து என்னன்னா அந்த காதலி என்னாச்சு, என்ன எதுவும் ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வந்து வந்திருக்கு. ஸோ இதை வந்து போலீஸ் வந்து குறிச்சுக்கிட்டாங்க. வீட்டுல இருந்தான், அவனுடைய காதலியோட இருந்தான். ஸோ அவனுடைய கம்ப்யூட்டர் எல்லாத்தையும் வந்து செக் பண்றாங்க. அப்ப அந்த ஒரு இடத்துல வந்து இந்த காதலி வந்து என்னன்னா கொலை செய்யப்பட்ட மாதிரி விதவிதமா வந்து போஸ்ட் கொடுத்திருந்தாங்க. ஸோ அந்த இடத்த பாக்குறப்ப வந்து அந்த கார்பெட், நம்ம வந்து வீட்டுக்குள்ள வர்றப்ப அந்த கார்பெட் இருக்கும்ல, காலை தொடுவோம். ஸோ அந்த கார்பெட் வந்து என்னன்னா ரத்த கரை இருந்துச்சு. ஸோ அதனுடைய டிஎன்ஏவை எடுக்கிறாங்க. ஸோ இவனை வந்து என்னன்னா ஒரு ஒரு குற்றவாளின்னு வந்து முடிவெடுக்கல. ஆனா குற்றவாளிக்கு முன்னாடி இவன் கொலை செஞ்சதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கலாம் அப்படின்றதுனால இவனை வந்து ஃபர்ஸ்ட் தடவை வந்து கைது பண்றாங்க. ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா இவங்க வந்து ஏற்கனவே எடுத்த வந்து அந்த கொலை செய்யப்பட்ட இடத்துல டிஎன்ஏ மாதிரியே எடுக்கிறாங்க. ஸோ டிஎன்ஏ மாதிரியும் இவன் வந்து கொடுத்த இவனுடைய டிஎன்ஏ மாதிரியும் வந்து ஒத்து போச்சு. ஸோ அது எந்த இடத்துலன்னா சிகரெட் துண்டுகள் இவன் கையில வந்து அந்த கேமல் சிகரெட் எடுத்தது, இவனுடைய கை அச்சு எல்லாமே அது பதிஞ்சிருந்துச்சு. ரெண்டாவது வந்து இவனுடைய கார் ஓட்டிட்டு போன காரையும் வந்து பறிமுதல் செய்யறாங்க. ஸோ இந்த கார்ல வந்து இவனுடைய கை அச்சு எல்லாம் இருந்துச்சு. ஸோ செல்போன் டவர் சிக்னல் எல்லாத்துலயும் வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து இவன் வந்து மாட்டுறான். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா வீட்டு கார்பெட்ல இருந்து அவனுடைய ரத்த கரை படிஞ்ச இது வந்து டிஎன்ஏவும் ஒத்து போச்சு. ஸோ இந்த வகையான காரணங்களால வந்து அவனை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அவன் முதல்ல வந்து நான் கொலை செய்யல அப்படின்னு சொன்னான். ஆனா என்னன்னா அவன் அந்த இடத்துல வந்து அந்த டைம்ல வந்து என்ன செஞ்சான்ற விஷயத்த வந்து அவன் சொல்லல, எனக்கு தெரியாது மறந்துட்டேன் அப்படின்ற மாதிரி தான் சொன்னான். ஆனா போலீஸ் வந்து டிஎன்ஏ இது மூலமா வந்து கரெக்டா வந்து குற்றவாளியை வந்து கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா இவன் வந்து கொலைய வந்து நீதிபதிகள் வந்து இந்த கேஸ் வந்து பெரிய அளவு விசாரணையா இருந்துச்சு. நீதிபதிகள் வந்து ஒரு ஜூரி மெம்பர் மாதிரி இருந்து செயல்பட்டாங்க. சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா இவன் குற்றவாளின்னு வந்து தீர்ப்பு வந்து உறுதியாச்சு. ஆனா நான் கொலை செய்யலன்னு அவன் சொல்லிக்கிட்டு இருந்தான். ஆனா அவனுடைய டிஎன்ஏ எல்லாமே வந்து இவன் தான் குற்றவாளின்றது அதற்கான ஆதாரத்தை வந்து நிரூபிச்சிச்சு. இடையில வந்து பாத்தீங்கன்னா கொலை செய்யப்படுறதுக்கு முன்னாடி வந்து வில்சனுடைய உருவத்தை வந்து 3 பேர் பார்த்தாங்கன்ற சாட்சியம் வந்து ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. சோ அந்த விஷயத்திலயும் அவன் வந்து மாட்டிக்கிட்டான். வில்சனுடைய காதலி டெசாவையும் வந்து அரெஸ்ட் பண்றாங்க குற்றத்தை மறைச்சதுக்காக. ஏன்னா அந்த பொண்ணுக்கு வந்து சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு, எதையுமே சொல்லல. சோ அந்த பொண்ணுக்கு வந்து அந்த கார்பெட்ல இருக்க ரத்தமும் சரி அந்த செல்லு மெசேஜ் ஆதாரங்கள் படி அந்த பொண்ணையும் வந்து கைது செய்யறாங்க. ஸ்டேஜுக்கு மேல வந்து அவன் வந்து குற்றத்தை வந்து ஒத்துக்கிறான். 14 ஆண்டு சிறை தண்டனை வந்து விதிக்கிறாங்க. பிரச்சனை என்னன்னா வந்து இவன் வந்து ஒரு சீரியல் கில்லர் படம் பாக்குறவன் ஹன்னிபால் லெக்டரோட பச்சை முத்திரைய வந்து கையில வந்து குத்திருந்தான். கொலைகளை பத்தி வீடியோ வந்து அடிக்கடி பாக்குறவன் சொல்லி அவனுடைய முன்னாள் ஃப்ரெண்டு தியோகில் வந்து சொல்லியிருந்தாரு. என்னன்னா சிறையில இருந்து இந்த கடிதம் வந்து அனுப்பிச்சிருந்தாரு. அது மூலமா வந்து குற்றவாளியை வந்து டோட்டலா வந்து அரெஸ்ட் பண்ண முடிஞ்சுச்சு. குற்றம் நடந்ததுக்கான காரணம்னு பாத்தீங்கன்னா அவன் வந்து ஒரு சைக்கோ மாதிரி செயல்பட்டான். குற்றத்துல வந்து போலீஸ் வந்து கிடைச்ச தடயங்கள்னு பாத்தீங்கன்னா டிஎன்ஏ டெஸ்ட்ல வந்து எல்லாமே ஒத்து போச்சு. கேமல் சிகரெட்டுல வந்து அவனுடைய கைரேகைகள், எரிந்த சிகரெட்டுல வந்து மீதி பாகத்துல வந்து அவனுடைய எச்சி, அந்த டிஎன்ஏ டெஸ்ட். கார்ல இருந்து கத்திய வந்து கண்டெடுக்கிறாங்க. கார் ஓட்டும் போது அவன் வந்து அந்த ஓட்டுற வந்து கைப்பிடி அவனுடைய கை அச்சு, காதலி அனுப்புன மெசேஜ், அப்புறம் வந்து போன் ரெக்கார்டிங், கார்பெட்ல இருக்க ரத்தம், குளியலறையில ரத்தம். அதாவது அவன் வந்து அவன் ட்ரெஸ்ஸை கலட்டிட்டு குளிச்சிருக்கான். அந்த ரத்தம் மாதிரி வந்து என்னன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து சில இடத்துல போய் வந்து உட்காந்துருக்கும். இவன் வந்து லைட்டா குளிச்சுட்டு வந்திருக்கான். அந்த ரத்தத்தை வந்து இவங்க வந்து அந்த அனலைஸ் பண்றப்ப வந்து ரத்தத்தோடைய துகள்கள் வந்து சில இடத்துல வந்து இருந்தது. அதையும் வந்து கண்டுபிடிச்சாங்க அவனுடைய வீட்டுல. வந்து அவனுடைய முன்னாள் ஃப்ரெண்டுகிட்ட வந்து சொல்லியிருக்கான் போல, அதாவது இவனுக்கு கொலை பண்றேன்னு ஒரு தாகம் இருந்திருக்கு அப்படின்ற சொல்லியிருக்கான். ஸோ இந்த வகையான காரணம் அவன் எந்த இடத்துல வந்து நான் வந்து கொலை செய்யலைன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தான். ஆனா அந்த கொலை செய்யப்பட்ட கத்தி வந்து என்னன்னா வீட்டு சமையல் அறையில இருந்த கத்தியை தான் எடுத்து பயன்படுத்தியிருக்கான். அதையும் வந்து அவங்க கண்டுபிடிச்சாங்க. இப்படி பல காரணங்களால வந்து அவனை வந்து என்னன்னா பல நீதிபதிகள் கொண்டு அந்த விசாரணை நடந்து அவன் குற்றவாளின்னு அறிவிச்சாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து நான் குற்றம் செய்யலைன்னு சொல்லி திருப்பி வந்து ரிப்பீட் மனு தாக்கல் பண்ணாரு. ஸோ அந்த மனு தாக்கலை வந்து என்னன்னா நீதிபதிகள் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.